ஆனா வந்து பெங்களூருக்கு வந்து பகல் நேரத்துல ஒரு ரயில் கொடுக்கணுங்கிறது வந்து ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்துச்சு, உங்களோட பிரதான கோரிக்கையாகவும் இருந்துச்சு. இன்னைக்கு ட்ரெயின் வந்திருக்கு. இது இல்லாம இன்னும் கூடுதலா ஒரு ரயில் விட்டுருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
நீங்கள் சொன்ன மாதிரி திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு பகல் நேரத்தில் ஒரு இன்டர்சிட்டி வேண்டும் என்று பல ஆண்டுகளாக குரல் கொடுத்துக் கொண்டிருந்தோம். பல ரயில்வே துறை அமைச்சர்களை கூட நான் அப்போதெல்லாம் பார்த்து பேசியிருந்தேன். திருச்சியிலிருந்து திருநெல்வேலி வரை இன்டர்சிட்டி கேட்டு அது நாகர்கோவில் வரை பின்னர் நீட்டிக்கப்பட்டது. இப்பொழுது நாம் பகல் நேர ரயில் என்கிற போது சாதாரணமான ரயிலுக்கு பதிலாக வந்தே பாரத் கொடுத்திருக்கிறார்கள். அது கொஞ்சம் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது. காரணம், விரைந்து செல்லக்கூடிய ஒரு ரயிலாக அது இருக்கும். இப்பொழுது மதுரையிலிருந்து பெங்களூர் வரையும், பெங்களூரிலிருந்து திரும்பி மதுரை, அது மாதிரி சென்னையிலிருந்து நாகர்கோவில் வரை இந்த ஏற்கனவே இருந்த இன்னும் வந்தே பாரத்தோடு இன்னொன்று நமக்கு கிடைத்திருப்பது, இன்றைக்கு இருக்கிற ரயில்வே பயன்படுத்தி அதன் மூலமாகத்தான் தங்களுடைய பயணம் எளிதாகும் என்று நினைக்கக்கூடிய பயணிகளுக்கு பேர் உதவியாக இருக்கும். காரணம், பேருந்து என்கிற போது கட்டணம் அதிகம், அதற்கும் அப்பாற்பட்டு பல சிரமங்கள் இருக்கின்றன. அவர்களுக்கு இயற்கை கழிப்பிட பிரச்சனை எல்லாம் உண்டு. ஆனால் ரயில் என்கிற போது மக்கள் எப்பொழுதுமே அதை தேர்ந்தெடுப்பதற்கு காரணம். அதனால்தான் ரயில்வே துறையை பீப்புள் ஃப்ரெண்ட்லி என்று சொல்வார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இரண்டு ரயில்கள், ஒன்று சென்னையை நோக்கி இன்னொன்று பெங்களூர் நோக்கி சென்று இருப்பது வரவேற்கத்தக்கது. நான் அண்மையிலே நம்முடைய ரயில்வே துறை அமைச்சரை சந்தித்த போது கூட இந்த ரயில் ஏற்கனவே திறக்கப்படுவதாக இருந்து பின்னர் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. விரைவில் அதை மீண்டும் தொடங்குங்கள் என்ற கோரிக்கையை நான் வைத்திருந்தேன். இன்றைக்கு அது பிரதமர் மூலமாக தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு ரயில்களும் திருச்சி வாழ் மக்களுக்கு, அதே போல இந்த வழிநெடுகிலும் இருக்கக்கூடிய மதுரையோ நாமக்கல்லோ கரூர் போன்றவைகளோ இருப்பதற்கு பெரும் பயன் தரக்கூடிய ஒன்று.
ஆனா திருச்சி போன்ற நகரங்களுக்கு மெட்ரோ ரயில் தேவையில்லை அப்படின்னு சொல்லி கார்த்தி சிதம்பரம் சொல்லியிருக்காப்புல. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அதாவது எது தேவை என்பதை அரசாங்கம் முடிவு செய்யும், மக்கள் தேவை எது என்பதை மக்கள் தான் சொல்வார்கள். திருச்சி ஒரு வளர்ந்த நகரம், வளர்ந்து கொண்டிருக்கின்ற நகரம், ஏராளமான போக்குவரத்து நெரிசல் எல்லா ஊர்களிலும் இருக்கிறது. ஆக மதுரையோ கோவையோ மற்ற ஊர்களிலோ இருப்பதைப் போல திருச்சிக்கு மெட்ரோ ரயில் அவசியம் தேவை என்பது காலத்தின் கட்டாயம். எனவே அது மக்கள் கோரிக்கையை கருத்தில் கொண்டு மாநில அரசும் அதற்கான முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது. ஒன்றிய அரசும் அதற்கான தங்களுடைய பங்களிப்பை நிச்சயமாக செய்வார்கள்.
ஆனா ரயில்லாம் கொடுக்குறாங்க, கேட்டா மத்திய அரசு ஒண்ணு கொடுத்துறாங்க, ஆனா நிதி மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு விமர்சனம் இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அது நிறைய கருத்து சொல்லலாம். நீங்கள் கீழே வந்தால் சொல்லுவேன், அதிகாரிகள் இங்கே இருக்கிறார்கள். ஆக அது மாதிரி கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லலாம். அது அவர்களுக்கு கொஞ்சம் இடையூறாக இருக்கும். நீங்கள் அரசியல் தொடர்பான கேள்விகள் என்றால் வெளியே வாருங்கள், நான் எதை கேட்டாலும் சொல்வதற்கு தயாராக.
ஆனா இதுக்கு மேல என்ன ரயிலுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்கானே? திருச்சிக்கு இன்னும் ஏதாவது தேவைங்கிறது?
நீங்கள் தான் சொல்ல வேண்டும். நாங்கள் சொன்னதையெல்லாம் இப்பொழுது எடுத்து வைத்திருக்கிறோம். குறிப்பாக இந்த பெங்களூர் பகல் நேர ரயில் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. அது இன்றைக்கு நிறைவேற்பது பெரும் மகிழ்ச்சியை தருகின்றது. அந்த வகையிலே நீங்கள் அதை கொண்டாடுங்கள். அடுத்து தேவை இருந்தால் சொல்லுங்கள். நிச்சயமாக அதற்கான முன்னெடுப்புகளை நாங்கள் செய்வோம். அந்த நம்பிக்கையை தருகிறோம்.